பாகக்காயில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு மஞ்சப்பொடி உப்பு கலந்த தண்ணியில் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் இஞ்சி சேர்த்து வதக்கின்னு இருக்கேன். இப்போது இந்த வெங்காயம் தக்காளிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக சர்க்கரை சேர்க்குறேன். உப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ மஞ்சப்பொடி, red chilli powder, garam masala add பண்ண போகிறேன். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஹோம்மேட் மல்டி பர்பஸ் பொடியோ ஆட் பண்ணுவேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வைக்கலாம். ஹாஃப் கப் தண்ணி சேர்த்து அதுக்கப்புறம் மூடி வைக்கிறேன். பொடியெல்லாம் சேர்த்து தண்ணி சேர்த்து மூடி வைக்கிச்சே அந்த மசாலாவில் இருக்கிற மணம்லாம் தக்காளி வெங்காயத்தில் சேர்ந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த பாகக்காய் பொரியல். வாவ், கலர்ஃபுல்லான சப்ஜி ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த சமயத்துக்கு வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற பாகக்காயை சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாகக்காலையும் மசாலா வடிக்கிறதுக்கு இன்னொரு ஹாஃப் கப் தண்ணி சேர்க்குறேன். மூடி வைக்கலாம். மசாலாலாம் பாகக்காயில் சேர்ந்துட்டு அடுப்பை நிறுத்திட்டு சர்விங்க்கு போகலாம். இந்த கடாயிலேயே கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்புறம் எடுத்து வச்சுடுவேன் நான். அதுக்குள்ளே சர்விங்க்கு ரெடி பண்ணுறேன்.